ராஜேஷ், செங்கோட்டையன் தவெகவில் இணைவதன் மூலமாக தவெக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பலமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி இதை பார்க்கலாம்?
குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு என்பது இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது என்று ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். செங்கோட்டையனுடைய வருகை என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு புத்துணர்வை கொடுக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் 1977 தன்னுடைய 26வது வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுகவினருடைய அந்த நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவராகவே திகழ்ந்தவர். இப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், ஒரு கட்சியினுடைய அடிமட்டம் பூத் லெவல் எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் செங்கோட்டையனுக்கு அத்துப்படியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே அவர் சுறுசுறுப்புக்கு பேர் போனவர். அவர் எறும்பு போன்று நகர்ந்து கொண்டே இருப்பார், ஒரு இடத்தில் இருக்க மாட்டார் என்று ஜெயலலிதாவை பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர் ஒரு நன்மதிப்பை பெற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கவர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து அவர் வழிநடத்துவது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் நாம் பார்க்க வேண்டும். என்றால் ஏற்கனவே நாம் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன், மூத்த தலைவர்கள், அவர் எம்ஜிஆருடன் பயணித்திருந்தார், கலைஞருடன் பயணித்திருந்தார். இப்படி மூத்த தலைவராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் தேமுதிகவில் இணைந்தார். இணைந்து விஜயகாந்துக்கு ஆலோசகராக இருந்தார். முதல் தேர்தலில் அவர்கள் 11% வாக்குகளை பெற்று விஜயகாந்த் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவர்கள் மிக முக்கிய பங்காற்றி கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவராக விஜயகாந்தை அமர வைத்தார். இப்படியான ஒரு சூழல் என்பது அமைந்தது. அதே போலதான் செங்கோட்டையனும் மிக சீனியர் லீடர், அதிமுக பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு சீனியர் லீடர். அவருக்கான அந்த பூத் லெவல் கமிட்டியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் எப்படி ஒரு பிரச்சாரத்தை வடிவமைக்க வேண்டும், ஒரு பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும், என்ன மாதிரியான திட்டமிடல் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நம் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது விஜயனுடைய பிரச்சாரம் என்பது அதற்கான திட்டமிடல் என்பது ஒரு சொதப்பலாக, அது ஒரு எடுபடாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. என பல்வேறு சிக்கல்கள் இருந்தது, பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பாக கரூர் சம்பவம் எல்லாம் செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் விஜய் அருகில் இருந்திருந்தார்கள் என்றால் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சாரத்திற்கு அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் கூடியதே இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தை கூட சரியாக கையாண்டது செங்கோட்டையன் தலைமையிலான அந்த டீம் தான். அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு இது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வலுவை சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடும் பொழுது, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவர் போட்டியிடும் பொழுது அது கூடுதல் பலமாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை உறுதி செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய அந்த பார்வையும் நம்மால் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. தனலட்சுமி.